கிறிஸ்தேசுவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளுக்கு எல்லாம் வல்ல பிதாவாகிய கடவுளுடைய நாமத்தினாலும் ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினாலும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய நாளுக்கான வேதாகம பொக்கிஷத்தில் israel உம் சிவப்பு கிடாரியின் பலியும் என்ற தலைப்பின் கீழாக வேதத்திலிருந்து சில மகத்துவங்களை நாம் தியானிக்க இருக்கிறோம். கடந்த வேதாகம பொக்கிஷத்தில் israel இல் மூன்றாவது தேவாலயம் என்ற தலைப்பின் கீழாக சில காரியங்களை தியானித்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த ஒரு காரியத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். இன்றைய நாட்களில் இந்த சிவப்பு கிடாரியினுடைய காரியங்களை குறித்து நாம் தியானிக்கும்போது உலகத்துக்குள்ளாக அல்லது வேதத்தை அறிந்தவர்களுக்குள்ளாக சில கருத்துகள் இங்கு பரிமாறப்படக்கூடியதை நாம் கவனிக்கிறோம். சிவப்பு கிடாரி தேவாலயத்தினுடைய பலிபீடத்தின் மீது பலியிட வேண்டும். அது பலியிடுவது மூன்றாவது தேவாலயத்தை கட்டும்படியான ஒரு காரியத்திற்கு ஒரு அடையாளமாகவும் இந்த உலகத்தினுடைய அழிவுக்கு ஒரு அடையாளமாகவும் சிவப்பு கிடாரியினுடைய பலி இருக்கும் என்கின்ற ஒரு காரியங்கள் பரவலாக பேசக்கூடிய காரியங்களை நாம் அறிந்து கொள்கிறோம். அதன் அடிப்படையில் வேதம் சொல்லக்கூடிய உண்மைகள் என்ன என்பதை இந்த ஒரு பொக்கிஷத்தில் நாம் அறிந்து கொள்ள இயல்கிறோம். நம்முடைய பரமபிதா நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த பரிசுத்த வேதாகமத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வசனங்களையும் ஒரு ஆவிக்குரிய ஞான அர்த்தங்களை அவர் மறைத்து வைத்துள்ளார். அவைகளையே அவர் சத்தியம் என்று நமக்கு வெளிப்படுத்துகிறார். ஆகையால் அதை தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய முதலாம் வருகையில் வந்திருக்கும் போது சொன்னார், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று. அதன் அடிப்படையில் இந்த சிவப்பு கிடாரியை குறித்ததான சத்தியங்கள் என்ன என்பதை நாம் இந்த ஒரு பொக்கிஷத்தில் தியானிக்கலாம். எண்ணாகமம் 19ஆம் அதிகாரத்திற்கு நேராக நாம் கடந்து செல்லும்போது அது முழுவதும் ஒரு தீட்டுப்பட்டவர்களுடைய தீட்டை சுத்திகரிப்பதற்கான ஒரு முறைமையை குறித்ததான விஷயங்கள் அங்கு சொல்லப்படுகிறது. அதில் முதல் பகுதியிலே அந்த எண்ணாகமம் 19ஆம் அதிகாரம் 1-லிருந்து நாம் தியானிக்கும்போது ஒரு சிவப்பு கிடாரியை தெரிந்து கொண்டு அந்த சிவப்பு கிடாரி பழுதற்றதும் நுகத்தடிக்கு உட்படாததும் ஒரு பரிபூர்ணமான ஒரு சிவப்பு கிடாரியை தேர்ந்து கொள்ள வேண்டும். அதை ஆசாரியனிடத்திலே கொடுக்கப்பட வேண்டும். அவன் ஆசாரியன் அதை பாளையத்துக்கு புறம்பாக கொண்டு சென்று அதை வேறொருவருடைய கையிலே கொடுக்கப்பட்டு அது பலி செலுத்தப்பட்டு அவர் அந்த பலி செலுத்தப்பட்ட அந்த சிவப்பு கிடாரியினுடைய இரத்தத்தை ஆசாரியன் எடுத்து தெளிக்கக்கூடிய காரியங்களையும் அந்த சிவப்பு கிடாரியை அந்த பலி செலுத்தக்கூடிய காரியங்கள் எல்லாமே வேறொருவர் செய்யக்கூடிய காரியங்களை நாம் 19ஆம் அதிகாரத்தில் வாசித்தருகிறோம்.
பின்பு சுத்தமாக இருக்கக்கூடிய ஒருத்தர் அதனுடைய சாம்பலை எடுத்து ஒரு நல்ல இடத்தில் அதை வைத்து அதை தீட்டு கழிப்பதற்கான ஒரு காரியமாக பயன்படுத்தக்கூடிய விஷயத்தை நாம் கவனிக்கிறோம். இந்த சிவப்பு கிடாரியினுடைய காரியங்களை குறித்து பார்க்கும்போது வெறும் சிவப்பு கிடாரியோடு அங்கு நிற்காமல் அந்த சிவப்பு கிடாரி அக்கினியில் தகனிக்கப்படும் போது அதோடு கேதுர் கட்டைகளையும் ஈசோப்புகளையும் கருஞ்சிவப்பு நூல்களையும் அதில் போட்டு அதோடு எரிக்கக்கூடிய ஒரு காரியம் இருக்குது. இவைகள்தான் ஒரு தீட்டுப்பட்டவருடைய தீட்டை கழிக்கக்கூடிய ஒரு காரியமாக அங்கு சாம்பலாக அங்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நாம் கவனிக்கிறோம். இந்த ஒரு காரியம் பரிசுத்த வேதாகமத்திலே பழைய ஏற்பாட்டில் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு காரியம். இந்த பழைய ஏற்பாட்டில் கொடுக்கப்பட்ட இந்த ஒரு காரியத்தை மேற்கோள் காட்டி தற்போது இருக்கக்கூடிய நிலவரத்தில் தற்போது israel இல் தேவாலயத்துக்குள்ளாக ஒரு பலிபீடம் கட்டி அந்த பலிபீடத்திலாக சிவப்பு கிடாரி பலியிட வேண்டும் என்கின்ற ஒரு சில கருத்துக்கள் பரிமாறப்படுகிறது. ஆனால் அன்புக்குரிய கிறிஸ்தவ சகோதர சகோதரிகளே, நாம் மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட ஒவ்வொரு காரியங்களும் ஒரு நிழலான ஒரு விஷயம். ஆசாரிப்பு கூடாரத்திலும் அதனுடைய பலிகள் அதனுடைய காரியங்கள் எல்லாமே ஒரு நிழலான விஷயம், அது பொருள் அல்ல. அந்த நிழலான விஷயங்கள் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லக்கூடிய மேன்மைகளை அங்கே நிழலாக அங்கே சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அப்போ அதனுடைய பொருள் யாருன்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்போ அதன் அடிப்படையில் இந்த சிவப்பு கிடாரியினுடைய ஆவிக்குரிய அர்த்தம் ஒரு ஞான அர்த்தம் அங்கு உள்ளது, அதற்கான ஒரு பொருளும் அதில் உள்ளது என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ அதை சற்று நாம் நிதானிக்கும் போது இந்த சிவப்பு கிடாரி யாரை அடையாளப்படுத்துகிறது என்று கவனிக்கும் போது, சிவப்பு கிடாரியை குறித்து நாம் சற்று நிதானிக்கும் போது, சிவப்பு கிடாரி தேவாலயத்தில் பலிபீடத்தில் அது பலி செலுத்தப்படவில்லை, அது பாளையத்துக்கு புறம்பாக பலி செலுத்தப்படுகிறது. சிவப்பு கிடாரி ஆசாரியனால் பலி செலுத்தப்படவில்லை, அது வேறொருவரால் பலி செலுத்தப்படுகிறது. சிவப்பு கிடாரி ஆலயத்துக்குள்ளாக அதனுடைய இரத்தம் வரவில்லை, அது அக்கினியிலே தகனிக்கப்படுகிறது அதனுடைய இரத்தம். இதெல்லாம் நாம் கவனிக்கும் போது இந்த சிவப்பு கிடாரி யாரை அடையாளப்படுத்துகிறது என்கின்ற ஒரு காரியங்களை நாம் நிதானிக்க வேண்டும். பரிசுத்த வேதாகமத்தில் நாம் நிதானிக்கும் போது பரிசுத்த வேதாகமத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பலிகளும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய அந்த விலையேறப்பட்ட பலியை நமக்கு அடையாளப்படுத்தக்கூடிய காரியமாக இருக்கும். ஆனால் அது எல்லாமே தேவாலயத்தில் பலிபீடத்தில் செலுத்தக்கூடிய ஒரு பலியாக இருக்கும். ஆனால் இந்த சிவப்பு கிடாரியினுடைய பலி பலிபீடத்தில் செலுத்தப்படவில்லை, ஆசாரியனுடைய கைகளினால் செலுத்தப்படவில்லை என்பது மிக குறிப்பிடத்தக்கது. அப்படி என்றால் இந்த சிவப்பு கிடாரி யாரை அடையாளப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது என்று நாம் கவனிக்கும்போது, இது பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களை அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது என்று பார்க்கிறோம். அப்ப இந்த சிவப்பு கிடாரியினுடைய சாம்பல் தீட்டு கழிப்பதற்காக, அவர்களை பரிசுத்தப்படுத்துவதற்காக எடுத்து வைக்கப்பட்டது போல, பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கை ஒரு காலப்பகுதியில் ஒட்டுமொத்த உலக ஜனங்களையும் பரிசுத்தப்படுத்துவதற்காக எடுத்து வைக்கப்பட்டுள்ளது என்கிறதையும் நாம் கவனிக்க வேண்டும். அதன் அடிப்படையில் கவனிக்கும்போது பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களுடைய பலி ஏன் ஆலயத்துக்குள்ளாக பலிபீடத்துக்குள்ளாக வரவில்லை என்று நாம் கவனிக்கும்போது, ஏனென்றால் பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கை நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய மரணத்திற்கு முன்பாகவே நடந்தேறி முடிந்ததால் அது ஆலயத்துக்குள்ளாகவும் பலிபீடத்துக்குள்ளே வரலை என்கின்ற ஒரு நிழலை நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. அப்படி என்றால் பழைய ஏற்பாட்டில் இருந்த பரிசுத்தவான்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் ஒரு பரிசுத்தமாக்கக்கூடிய ஒரு சாம்பலாக இருக்கிறது என்பதை நாம் சற்று நிதானிக்க முடியும். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பலிக்கு பிறகு, அவருடைய விலையேறப்பெற்ற ஜீவன் கொடுக்கப்பட்ட பிறகு, அந்த ஜீவனுக்குள்ளாக பெந்தெகோஸ்து நாளைக்கு பின்பு அந்த ஜீவனுக்குள்ளாக யாரெல்லாம் வரார்களோ அவர்கள் ஒரு மேன்மையான ஸ்தானத்துக்குள்ளாக வருகிறார்கள் என்பதை நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய முதலாம் வருகையில் அவர் தெரிவிக்கின்றார். அதை குறித்து சொல்லும்போது மத்தேயு 11ஆம் அதிகாரம் 11வது வசனத்தில் சொல்லும்போது, ஸ்திரீகளில் பிறந்தவர்களில் யோவான் ஸ்நானகனை பார்க்கிலும் பெரியவர் ஒருவரும் இல்லை என்று சொல்கிறார். அப்போ பழைய ஏற்பாட்டில் அநேக பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கை இருக்கிறது. அவர்கள் எல்லாரையும் அவர் ஒப்பிட்டு சொல்லும்போது யோவான் ஸ்நானகன் பெரியவர் என்று சொல்கிறார். ஆனால் அப்படிப்பட்ட யோவான் ஸ்நானகன், அந்த பெரியவராகிய யோவான் ஸ்நானகன் பரலோக ராஜ்யத்தில் சிறியவராக இருக்கிறவருக்கு சிறியவராக இருப்பார் என்று மிக தெளிவாக சொல்கிறார். அப்படி என்றால் பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் யாரும் பரலோகத்துக்குரிய வாய்ப்பை பெறுவதில்லை. அவர்கள் இந்த பூமிக்குரிய வாய்ப்பில், பூமிக்குரிய ஆசீர்வாதத்தில் இருப்பார்கள் என்கின்ற மிக தெளிவான ஒரு உண்மையை நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய முதலாம் வருகையிலே சொல்லிவிட்டார். அப்படி என்றால் இந்த சிவப்பு கிடாரியாகிய பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் எப்படி இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் சுத்திகரிக்கக்கூடிய, தீட்டு கழிக்கக்கூடிய ஒரு சாம்பலாக மாறுவார்கள் என்று பார்க்கும்போது, இப்பொழுது அவர்கள் சாம்பலாக இருக்கிறார்கள்னா இல்லை. நாம் கவனிக்கும்போது அந்த சிவப்பு கிடாரியில் மூன்று பொருட்கள் சேர்க்கப்பட்டது. ஒன்று கேதுரு கட்டைகள், இரண்டு ஈசோப்பு, மூன்றாவது சிவப்பு நூல்கள். இந்த மூன்றும் மூன்று காரியங்களை அடையாளப்படுத்துகிறது. கேதுரு மரம் நீதிமானாக்கப்பட்ட நிலை. அப்படி என்றால் இப்பொழுது நித்திரையில் இருக்கக்கூடிய பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் எப்பொழுது நீதிமான்கள் ஆக்கப்படுவார்கள் என்றால் அவர்கள் உயிர்த்தெழுந்து வரும்போது. அவர்கள் எப்பொழுது உயிர்த்தெழுந்து வருவார்கள் என்று நாம் கவனிக்கும்போது எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தில் பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களுடைய மேன்மைகளை எல்லாம் சொல்லிட்டு கடைசி வசனம் சொல்லுது, அவர்கள் எல்லோரும் நம்மை அல்லாமல். அப்படின்னா அந்த நம்மை அப்படிங்கிற இடத்துல இயேசு கிறிஸ்துனுடைய விலையேற பெற்ற இரத்தத்தினால் கழுவப்பட்டு அவருடைய ஜீவனுக்குள்ளாக யார் பிரவேசித்திருக்கிறார்களோ அவர்கள் மூலமாக பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் பூரணமடைய போகிறார்கள். அப்படின்னா அந்த கேதுருக்கட்டை அவர்கள் பூரணமான ஒரு நீதிமானாக்கப்பட்ட நிலைமையை சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கிறது.
ஈசோப்பு அப்படிங்கிறது சுத்திகரிப்பை சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அப்படின்னா பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் சுத்திகரிக்கப்பட்ட பின்பு அடுத்தது என்ன சொல்லப்படுது? அங்கே சிவப்பு நூல். அப்போ சிவப்பு நூல் அப்படிங்கிறது இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த மீட்கும் பொருளை, அவருடைய ஜீவனை அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது. அப்படின்னா பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் உயிர்த்தெழுந்து வந்து அந்த அவர்கள் வந்து இயேசு கிறிஸ்துவினுடைய ஈடுபலியை ஏற்றுக்கொள்ளும் போது அவர்கள் ஒட்டுமொத்த உலகத்தையும் தீட்டு கழிக்கக்கூடிய ஒரு சாம்பலாக, எப்படி அந்த பழைய ஏற்பாட்டில் சிவப்பு கிடாரியினுடைய சாம்பல் தீட்டை கழிக்கக்கூடிய ஒரு சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு பொருளாக இருந்துச்சோ, அதே போல பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த நீதி வாசமாக இருக்கக்கூடிய அந்த அரசாட்சியில் அவர்கள் இந்த பூமிக்குரிய ஆளுகையில் இருந்து ஒட்டுமொத்த மனுகுலத்தையும் பரிசுத்தப்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதுதான் இந்த சிவப்பு கிடாரியை குறித்ததான ஞான அர்த்தம். அப்படின்னா இப்போது இந்த சிவப்பு கிடாரி பலி செலுத்தப்படுமா? அது வந்து தேவாலயத்தில் பலி செலுத்தப்படும், இது எதுவுமே வேதத்தில் இல்லை. மிக தெளிவாக வேதம் சொல்லுது, இது ஆவிக்குரியவர்கள் ஆவிக்குரியத்தோடு என்ன பண்ணுவாங்கன்னா சம்பந்தப்படுத்தி பார்ப்பார்கள் என்கின்ற ஒரு காரியத்தையும் அப்போஸ்தலர் பவுல் 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரத்தில் சொல்றார். அப்போ நாம் ஆவிக்குரியவர்களாக இருக்கும்போது ஆவிக்குரிய காரியங்களோடு நாம் என்ன பண்ணணும்னா இதை சம்பந்தப்படுத்தி பார்க்கணும். அப்படி சம்பந்தப்படுத்தி பார்க்கும்போது இந்த சிவப்பு கிடாரி பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களை சொல்லுது, அவர்கள் உயிர்த்தெழுந்து வந்து இயேசு கிறிஸ்துனுடைய இந்த நீதி வாசமாக இருக்கக்கூடிய அந்த அரசாட்சியில் அவர்கள் இந்த பூமிக்குரிய ஆளுகையில் இருந்து ஒட்டுமொத்த உலக ஜனத்தையும் பிதாவினிடத்திலும் கிறிஸ்துவினிடத்திலும் வழிநடத்தக்கூடிய ஒரு பரிசுத்தப்படுத்தக்கூடியவர்களாக அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஊழியம் செய்வார்கள் என்கின்ற ஒரு காரியத்தை தான் இந்த சிவப்பு கிடாரி என்கின்ற ஒரு காரியம் சொல்கிறது என்பதை இந்த பொக்கிஷத்தில் அறிந்து கொண்டோம். அப்படின்னா இந்த பொக்கிஷத்தை இன்று கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நமக்கு இந்த பொக்கிஷம் சொல்லக்கூடிய மிக மேன்மையான ஒரு காரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிவப்பு கிடாரி ஆகிய பிதாக்கள் பரிசுத்தவான்கள் மேன்மையான நிலைமைக்கு வரணும் அப்படின்னா அதற்கு முன்பாக நாம் ஒரு மேன்மையை அடைந்து விட வேண்டும். நம்மை அல்லாமல் பூரணராகாதபடி விசேஷித்த நன்மையானது ஒன்றை நமக்கு என்ன பண்ணியிருக்காருன்னா கொடுத்திருக்கார். அப்படிப்பட்ட ஒரு விசேஷித்த நன்மையை பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நாம் அந்த நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாம் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அவருடைய பிதாவாகிய ஒன்றான மெய்தேவனாகிய யெகோவா தேவனையும் அறிந்து அவர் மூலமாக நாம் இந்த சத்தியத்துக்குள்ளாக வந்து சத்தியத்தை அறிந்து உணர்ந்து வாழும்போது உண்மையாகவே நாம் அந்த பூரணரான ஒரு நிலைமைக்குள்ளாக கிறிஸ்துவோடு ராஜாக்களும் ஆசாரியர்களும் இருப்போம். அப்போ நம் மூலமாக பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் அந்த மேன்மையான நிலைமைக்கு வருவார்கள் என்கின்ற ஒரு காரியத்தை இந்த பொக்கிஷத்தின் மூலமாக புரிந்து கொள்கிறோம். இந்த பொக்கிஷம் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது, நாம் மிக மேன்மையான ஒரு நிலைமைக்கு இருக்கிறோம். அந்த நிலைமையை நாம் பெற்றுக்கொள்ள சத்தியத்தை அறிந்து சத்தியத்துக்கு ஏற்றபடி ஒரு வாழ்க்கை வாழ தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.